Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வெள்ளிக்கிழமை விலாக் தான் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணுற வேலை தான். நான் அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா சமையல் வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஏழு மணிக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதால வெளியில் போகணும். நான் இன்றைக்கி பூஜை பண்ணுறதுமே லேட்டு தான். ஏன்னா கொஞ்சம் நாளாக முகூர்த்த நாளுன்றதால ஒர்க் அதிகமாக இருக்கிறதால வெளியில் போயிட்டு வர்றது எனக்கெலாம் வந்து டயர்ட்னஸ் தாங்கவே தாங்காது. அது தூக்கம் இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிடுவேன். அதனால் வந்து போயிட்டு வந்ததால் என்னால் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணவே முடியறதில்ல. ஆறு மணி ஆறரை அந்த மாதிரிலாம் ஆகிடுது இப்போது. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம மார்னிங் எழுந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் பூஜை பண்ணுற டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை மணி இருக்கும். ஆறரை மணிக்குள்ளே நான் வந்து பசங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து தக்காளி தொக்கும் வச்சுட்டேன். வச்சுட்டு தான் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். பட் அதை வந்து பாப்பா என்னை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதால நான் வந்து நான் எடுத்தேன்னா சமையல் என்ன பண்ணியிருக்கேன் எல்லா வீடியோஸுமே கவர் பண்ணியிருப்பேன். இது வந்து நான் பாப்பா வீடியோ எடுக்கிறதே முதல்ல வந்து என் மைண்டில் இல்லை. ஏன்னா வந்து பூஜை பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கேன். அவள் எனக்கு அவளே வந்து என்னை சுற்றி சுற்றி நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கா. சரியாக பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறது கூட சரியாக காமிக்கலை. சாமி கிட்ட தான் நான் எப்போவுமே காமிப்பேன். அதை கூட அவள் காமிக்கவே இல்லை. இப்படி சைடில் நின்றுலாம் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கா. சரி இருந்தாலும் ஓகே, இந்த அளவுக்கு எடுத்திருக்காளே அதை போஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாலாம் வேறு சுற்றுறா கேமராவை. ஓகே ஓரளவுக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி வேறு வீடியோஸ் வந்து என்னால் வந்து திரும்ப வந்து பண்ண முடியாது இல்லையா, அதனால் வந்து இந்த வீடியோஸே சரி போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி எனக்கு வந்து நான் நிறைய ஊதுவத்தி ட்ரை பண்ணிட்டேன். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வாங்குவேன். பட் இந்த ஊதுவத்தி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இனிமேல் கண்டினியூவாக இதை தான் வாங்கணும்னு சொல்லிட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவில் தான் கோலம் போடுவேன். ஆனால் படியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெயிண்டில் போட்டிருக்கேன். இப்போ புதுசாக அங்கே பெயிண்டெல்லாம் அடிச்சு விட்டாங்க. அதனால் சரி ஒயிட் பெயிண்ட் வாங்கி, ஏன்னா அங்கே பச்சரிசி மாவில் கோலம் போட்டால் பிள்ளைங்க நடந்து நடந்து களைச்சிட்றாங்க. சரி அதுக்கு மட்டும் வந்து நம்ம பெயிண்டில் போட்டுடலாம், வாசலுக்கு எப்பயும் போல் அரிசி மாவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். வெளியிலையும் அழகாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு உள்ளேயும் வந்து அழகாக சாமிக்கு வந்து பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி தான் நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஊதுவத்திலாம் காமிச்சு காமிச்சிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூர தீபாராதனை தான் காட்டிகிட்ருக்கேன். நான் கொஞ்சம் ஃபா இன்றைக்கி என்னமோ ரொம்ப சீக்கிரமாக சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு உட்காந்து பொறுமையாக கும்பிடாத மாதிரி இருந்தது. ஏன்னா ஒர்க் இருந்ததால் நான் பார்த்தீங்கன்னா போயிட்டு பார்லரில் ஒர்க்குமே முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்தால் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. சாதம் வச்சு தக்காளி தொக்கு வச்சு அதை பிள்ளைங்களும் அவருமே சாப்பிட்டு மூணு பேரும் சாப்பாடு கொண்டு போயிட்டுருக்காங்க. சரி ஓகே பரவாயில்ல, ஏன்னா நான் இருந்திருந்தால் காலைல டிஃபன் கொடுத்துருப்பேன். அவங்க காலைமைக்கும் வந்து காலையில் சாப்பிட்றதுக்கும் வந்து சாதம் சாப்பிட்டுட்டு மதியம் கொண்டு போகிறதுக்கும் சாதம் சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் வந்து காலி பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே, அவங்க திருப்தியாக சாப்பிட்டா பரவாயில்ல, ஓகே நம்ம பொறுமையாக வீட்டில் தானே இருக்கோம், என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்ததும் பார்த்திங்கன்னா நான் என்ன சாப்பிட்லாம், நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே நிற்கிறேன் நான் கிச்சனில். ஏன்னா பாலுமே இல்லை, இல்லைனா காஃபி மட்டும் குடிச்சிட்டு கூட கிளம்பிடுவேன். ஏன்னா திரும்பவும் வந்து பார்லரில் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி ஒரு இருக்கிற ஒன் ஹவரில் என்ன செய்ய முடியும், செஞ்சாலும் நமக்குன்னு தனியாக செஞ்சு சாப்பிட தோணாது இல்லையா. சரி ஓகே இருக்கிறதே இருக்குது தோசை மாவு, ஆனால் சைடிஸ் தொட்டுக்க ஒன்றுமே இல்லை. சரி இன்னொரு யோசித்தேன், சரி ஊறுகாய் இருக்குல்ல, அந்த ஊறுகாய் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாங்காய் ஊறுகாய் ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதை தான் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது காம்பினேஷன். ஓகே ரொம்ப நல்லா இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. நான் எங்கே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன்னா, நான் தனியாக இருந்தேன்னா மோஸ்ட்லி வந்து பெட்ரூமில் தான் இருப்பேன். பெட்ரூம்லேயே தான் உட்காந்து சாப்பிடுவேன். ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதாகட்டும், ஃபோன் பார்க்குறதாகட்டும், டிஃபன் லன்ச்சு எல்லாமே பார்த்திங்கன்னா நான் பெட்ரூமில் தான் சாப்பிடுவேன். எனக்கு டிவி பார்த்துட்டு ஹாலில் உட்காந்து சாப்பிட பிடிக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நான் பெட்டு மேலே உட்காந்து தான் சாப்பிட்டுட்டே இருக்கேன். கதவெல்லாம் சாத்திட்டு தனியாக இப்படி தான் நான் உட்காந்து சாப்பிடுவேன். அதை சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒர்க் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் வந்து நான் வந்து பார்லர் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு சரி ஓகே வெயில் செம வெயில், அதனால தான் வந்து நான் சரி போகிற வழியிலே டவல் இது ஷால் எடுத்து போட்டு அதனால தான் க உங்களுக்கு அந்த நின்ன வீடியோவும் எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களையும் வந்து ஒர்க் முடிச்சுட்டு பிள்ளைங்களையும் போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன் ஸ்கூல்லேருந்து. கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க எனக்கு என்ன செஞ்சு தராங்க பாருங்கள்.
நான் இன்னைக்கு டியூஷன்ல டியூஷனுக்கு சைக்கிள் ஓட்டிகிட்டே போட்டாமா, சைக்கிள் ஓட்டிகிட்டே போட்டான்னு கேட்குறேன் டியூஷன் போகும்போது.
ம் ஏம்மா ஓட்டின்னு போக போதா? போகக்கூடாதும்மா,
ஆமா.
சைக்கிள் ஓட்டின்லாம் போகக்கூடாது சொல்லுவாங்க. இங்கே போட்டேன்.
ஆ
சரி அக்கா போட்டல காஃபி
அவன் போட்டுட்டா.
எனக்கு எடுத்துகிட்டே வர மாட்டேங்கிறீங்க. எவ்வளோ சர்வீஸ் நீ தானே, நீ தானே சர்வீஸு,
எது எத்தனை வருவாங்க? ஆ
நீ
என்னது?
காஃபி எடுத்துகிட்டு வரவங்க யார்?
நானே அப்ப கொடு.
உள்ள மணி நேரமா?
இந்தாங்க உனக்கு
என்னது இது?
காஃபி.
ஆ யாருன்னா கஸ்டமருக்கு மூந்து பார்த்துட்டு கொடுப்பாங்களா காஃபியை?
வந்து பார்த்துட்டு தானே கேட்பேன். ஆ சுடு சுடு சுடு.
சுட்டுடுச்சா?
அம்மா இது ஆடுமா?
அப்போ என்ன பிளேட்டில் எப்படியே எடுத்துகிட்டு பிளேட்டில் வச்சு எடுத்துகிட்டு வரணும்.
மக்களை இதை வச்சு ஊத்துட்டா சுடுதா
காஃபி நல்லா இருக்கா? வாவ் கலர் சூப்பராக இருக்குது பார்க்க.
சுடுதா?
நான் பிஸ்கெட் தொட்டு சாப்பிட போகிறேன். எனக்கு அந்த அளவுக்கு பிஸ்கெட் சாப்பிட்டா பிடிக்காது. இதை கொஞ்சோண்டு சாப்பிட்டு நேராக காஃபி குடிச்சிட வேண்டியது தான்.
சூப்பராக இருக்கு taste. Teja
Thank you thank you.
thank you. நான் தான் சொல்லணும், சூப்பராக இருக்கு உண்மையாக. செம்ம டேஸ்ட்.
அப்ப நான் போடுறது நல்லா இருக்காதா?
நீ போட்டாலும் நல்லா இருக்கும் செல்லம். இப்போ அக்கா போட்டதும் சூப்பராக இருக்கு, அதனால சொன்னேன். என் செல்லக்குட்டி ரெண்டு பேரும் காஃபி போடுறதும் சூப்பர். ஓகே, அம்மாக்காக ஸ்பெஷலாக போட்டு தரீங்கல்ல நீங்கள் ரெண்டு பேரும். Thank you.
Welcome. சரி சரி, பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டு எவ்வளோ நேரம் கொடுப்பேன்?
பிஸ்கெட் தொட்டு அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேன் அம்மா. போதும் இது ஒன்று, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ
ஆ ஓகே, கை வலி போகுது, ஃபோனை கட் பண்ணிக்கோ.
சரி, பாய் சொல்லு.
பாய். இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்தது. நான் வந்து அவங்களுக்கு செஞ்சு தரதை விட அவங்க தான் எனக்கு செஞ்சு தருவாங்க. பார்த்தீங்கன்னா குடித்த காஃபிக்கு பில்லு போட்டு எடுத்துகிட்டு வந்து தராங்க. நானே ஷாக் ஆகிட்டேன், என்னம்மா இவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயா? ஆனால் வெளியில் அதிகம்தான், இருந்தாலும் போட்டு கொடுக்குறதுக்கு இவ்வளோ ரேட்டா அப்படின்னு. பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா டிஸ்கவுண்ட் போயிட்டு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகேக்கா
ஏற்கனவே கடன் எனக்கு இருக்குது நூறு ரூபாய். எப்ப கட்டுறதா ஐடியா?
தந்துடுறேன் தந்துடுறேன். அப்போ இதோடு சேர்த்து நூற்றி பத்து ரூபாயா தந்துடுறேன். பார்த்தீங்கன்னா சரி ஓகேம்மா நான் தரேன் கண்டிப்பாக, காஃபி நல்லாயிருக்கு அதனாலே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே க நூற்றி பத்து ரூபா கடனால் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். பேசிவிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம மீட் பண்ண போகிறோம். ஓகே, thanks for வாட்சிங், பாய்.